கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த காலை கதிர் நிகழ்ச்சி வழியாக உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்கன்னு சொன்னா, தாவீது பக்தன் சொல்றது போல சங்கீதம் 139ஆம் அதிகாரம் வசனம் 9-10 இவ்வாறாக சொல்லுகிறார். சமுத்திரத்தின் கடையாந்திரங்களில் போய் நான் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். அப்படின்னா பாருங்க, நம்ம ஆண்டவர் என்ன செய்யறாரு, நம்ம கூடவே இருக்கிறார். நம்ம எங்க போனாலும் சமுத்திரத்தின் கடையாந்திரங்களை போனா கூட அவர் கை நம்மை நடத்தும் அப்படின்னு சொன்னா அவர் நம்மோட கூட இருக்கிறார் என்பதுல என்ன இல்லை, எந்த வித சந்தேகம் இல்லை. அப்படி இருக்கிறார் என்று நம்ம சந்தேகப்படாம இருக்கணும்னு சொன்னா நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது. டேவிட் எல்கிண்ட் என்ற ஒரு பிரசித்தி பெற்ற எழுத்தாளரும் என்ன செய்யறதுன்னா, குழந்தையுடைய மனோ தத்துவ நிபுணர். அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்தா எப்படி பிள்ளைகள்லாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவரு யோசித்து பார்த்தாரு. அப்படி இருக்கும்போது என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, இவர் எப்படியாவது என்ன செய்யணும், அவர் தன்னுடைய மகன் படிக்கிற ஆசிரியர் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு நாள் அவரை அணுகி, நீங்க வந்து என்ன செய்யணும்னா என்னுடைய கிளாஸ்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும், அல்லது அவங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்க எனக்கு சொல்லணும். ஏன்னா எல்லாரும் நீங்க கிளாஸ்ல போனீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி, அவங்க என்னெல்லாம் பேசிக்குவாங்க அப்படின்லாம் அப்படி சொல்லி ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் போய் உட்கார்ந்தாரு. அப்படி உட்காரும் போது ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒரு மாதிரி பேசி கொண்டாங்க. அதுல ஒரு பையன், ஃபர்ஸ்ட் ஒரு பையன் என்ன சொன்னா, எங்க அப்பா யாரு, ஒரு பெரிய மருத்துவர், அவர் என்ன செய்வார், அதிகமாக சம்பாதிக்கிறாரு அப்படின்ட்டு அவன் பெருமையாக சொன்னான். அதனால எங்க அப்பா அதிகமா சம்பாதி, எனக்கு எந்த வித குறையும் இல்லை, எங்க வீட்டுல என்ன இருக்கு, நீச்சல் குளம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப இரண்டாவது பையன் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, எங்க அப்பா என்னது பெரிய ஒரு வழக்கறிஞர், அவர் என்ன செய்வார்னா வாஷிங்டன் போகணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்வார், உடனே ஃப்ளைட் எடுப்பாங்க, உடனே போயிட்டு உடனே திருப்பி ரிட்டர்ன் எனி டைம் அவங்க ஃப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவன் தன்னுடைய தந்தையை குறித்து பெருமையாக சொல்லி கொண்டான். மூன்றாவது பையன் என்ன அப்படி சொல்றேன்னா, எங்க அப்பா என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா ஒரு தொழிலதிபரா இருக்கிறாரு, அவருக்கு என்னது சொந்த விமானமே இருக்குது, அதனால எங்களுக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்றான். இவங்க மூணு பேரும் அவங்களுடைய தந்தையை குறித்து பெருமையா சொல்லி கொண்டாங்க. ஆனா இந்த நிபுணருடைய மகனும் அந்த பள்ளியில படிக்கிறதுனால அவருக்கு ஆச்சரியம் என்னன்னா, நம்ம பையன் என்ன சொல்லுவான் நம்மளை பத்தி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலோட காத்திருக்கிறாரு. இன்னும் அந்த பையன் என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னா, அவன் சொன்னா, எங்க அப்பா எப்பவுமே என் கூடவே இருப்பாரு அப்படின்னு சொன்னான். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் இந்த கதை நமக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, இந்த காலகட்டங்கள்ல நம்ம நிறைய நேரம் நம்ம பிள்ளைங்களோட கூட இருக்கிறது இல்லை. ஏன்னு சொன்னா, ஒண்ணு நம்முடைய வேலைக்கா இருக்கும், அல்லது நமக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய காரியங்கள். நம்ம ஒண்ணு இந்த பிள்ளைகளுக்காக தானே செய்யறோம், ஓடி ஓடி உழைக்கிறோம். ஆனா அந்த பிள்ளைகளோடு கூட நம்ம நேரம் செலவழிக்கிறது. ஆனா நம்முடைய கடவுள் அப்படிப்பட்டவர் இல்லை. ஏன்னு சொன்னா அவர் சொன்னாரு, நான் எங்க நீ எங்க போனாலும் நாங்க இருப்பேன். ரொம்ப அழகா சொல்லுவாரு, நான் விடிய காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களில் போய் தங்கினாலும் அங்கேயே உன் கை நடத்தும். நான் வானத்துக்கு ஏறினாலும் பாதாளத்துல படுக்க போட்டாலும் யாரு அவருடைய கரம் நம்ம நடத்தும். அவர் ஒரு நாளும் நம்மை மறப்பதில்லை. ஏன்னு சொன்னா அவர் நம்மை அதிகமாக நேசிக்கிறார். அதனாலதான் யோனா என்ன செஞ்சாரு, ஆண்டவரை விட்டு தப்பி ஓடும்பொழுது கூட என்ன செஞ்சாரு, அவரை காப்பாற்ற மீனின் வயிற்றில 3 நாள் வைத்து என்ன செய்யறாரு, அவரை சமுத்திரத்தின் கரையில் என்ன செய்யுது, மீன் வந்து அவரை கக்க எடுத்து விடுது. இப்படி காரியங்களை செய்கிற கர்த்தர் நம்மோடு கொடுக்கிறார். அவர் இயற்கையை கையாளுகிறவர். அவர் இயற்கையை அவர் கீழே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை என்ன செய்யாது, கண்டிப்பா கஷ்டத்துக்குள்ள அது எப்பவுமே என்ன செஞ்சிட மாட்டாரு, விட்டுற மாட்டார். ஒருவேளை கஷ்டம் வரும், ஒருவேளை கடல்ல தள்ளப்படுவோம். ஆனாலும் அவர் என்ன செய்வாரா, ஒரு மீனை அவர் அங்க அனுப்புவாரு. உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலும் பெரிய கஷ்டங்களோ துன்பங்களோ வியாதிகளோ எதுவா இருந்தாலும் என்ன செய்வாராம், அந்த மத்தியில என்ன தேவையோ அதை அனுப்புவார். அன்னைக்கு யோனா தப்பித்துக் கொள்வதற்கு என்ன இருந்துச்சு, ஒரு மீன் தேவைப்பட்டுச்சு. அந்த மீனை அனுப்பிச்சு என்ன செஞ்சாரு, அதை கரையில இருந்து யோனாவை கக்க வைத்தார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அவர் நம்மோடு கொடுக்கிறார். அவருடைய கை நம்மை நடத்தும். எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த வியாதியா இருந்தாலும், எந்த சோதனைகளா இருந்தாலும் என்ன செய்யுமா, அவருடைய கை நம்மை நடத்தும். அவருடைய வலது கரம் நம்மை தாங்கும். எப்பேற்பட்ட ஒரு அன்பான கடவுள், அப்பேற்பட்ட அன்பான கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். அதை அனுபவிக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கும் என்ன செய்யும், கண்டிப்பா நீங்க எல்லாரும் என்ன செய்வீங்க, இதை கேட்கும்போது ஆமேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னு சொன்னா அப்பேற்பட்ட அன்பான தேவன் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில கடந்த 5 மாதங்களை கடந்து வந்து 6வது மாதத்துல என்ன செஞ்சிருக்கிறாரு, பாதி மாதங்கத்தை கடக்கும்படி செய்திருக்கிறார். கடந்த மாதம் உயிரோடு இருந்தவங்க இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் யாருக்கு என்ன நடக்க போது நமக்கு தெரியாது. ஆனா தேவன் உண்மை உள்ளவர், உயிர் உள்ளவர், வாக்கு மாறாதவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை நடத்துவார். அவரை விசுவாசிப்போம். அவரை விசுவாசித்தானே செய்வோம், நம்ம தேவனுடைய மகிமையை நாம் காண்போம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு வாக்குறுதித்திருக்கிறார். அந்த வாக்குறுதியை நீங்க விசுவாசிப்பீங்கன்னா ஜெபம் செய்வோம்.
வானாதி வானங்களில் வீற்றிருந்து பாவிகளாக எங்கள் மேல் இரக்கம் வைத்து ஒவ்வொரு நாளும் கிருபையாய் புதிய நாளை காணும்படி செய்கிற அன்பான தகப்பனே, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, சகல உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்தவரே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறோம் ராஜா. புதிய நாளை நீர் காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளில் நாங்கள் கையிட்டு செய்ய போகிற எல்லா காரியங்களிலும் உடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். அந்த வேலைகளை செய்வதற்கான பலத்தையும் ஞானத்தையும் நீரே எங்களுக்கு தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களை காண்கிறவர்கள் உம்மை காணும்படியாக எங்களுடைய நடக்கைகள் இருக்கு, நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதற்கு தடையா இருக்கிற எல்லா காரியங்களையும் எங்களை வந்து அப்புறப்படுத்தி ஆண்டவரே, உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே, இந்த கல்வாரி சிலுவையில் சிந்தின அந்த ரத்தத்தினால் கழுவி மூடி எங்களை பரிசுத்தமாக்கி உடைய பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகளாக இந்த உலகத்திலே ஜீவிக்க, உமக்கு சாட்சியாக ஜீவிக்க நீ எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் பேர் பேராக தனித்தனியாக நீங்க ஆசீர்வதித்து தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. பிள்ளைகள், பேர பிள்ளைகள் ஆண்டவரே எல்லாரையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க சுவாமி. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. செமஸ்டர் எக்ஸாமுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இன்னும் கல்லூரிகளிலே சேர வேண்டும் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக எந்த கோர்ஸ் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டிருக்காங்களோ அதெல்லாம் உடைய சித்தத்துக்கு ஏற்ப அவளுக்கு கிடைக்க நீர் கிருபை செய்தல் வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுவோம். அதற்காக பிரயாசப்படுகிற பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கும் ஆண்டவரே நீர் போதுமானவராக இருந்து அவருடைய கரத்தின் காரியங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து பண பற்றாக்குறை இல்லாதபடிக்கு ஆண்டவரே எல்லா காரியத்தையும் நீங்க நேர்த்தியாக செய்து முடிக்க நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, அநேக காரியங்களை திட்டமிட்டு செய்ய முடியாம போகிறது என்று தவித்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நீர் ஒருவர் இருக்கிறீர், எல்லா காரியத்தையும் செய்ய வல்லவர் என்பதை உணர்ந்து நாங்கள் எல்லாவற்றையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்திற்கேற்ப ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கடாட்சித்து பராமரித்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.